கொஞ்சம் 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 கம்மி பண்ணிக்க. ஆ ஆ இல்ல இல்ல ஒரு மூட்டை கொட்டிருக்கா கலவை கொஞ்சம் அதை தொடர டக்கு டக்குன்னு வந்துருக்கா.
யாரு இடம் மாத்துறேன்? கீழே கொண்டு கலை மாத்தி ஒரு ஆள் மாத்தி போடுறேன், ஒரு ஆள் மாத்தி போடுங்க சார். பெரிய கலை எங்கிட்ட நிறைய கொட்டுங்க. ஒரு ஆள் ஒரு நேரம் ஒரு ஆள் மாத்தி இந்த மாதிரி ஆகும். அடிக்கடி கலை கொட்டு நான் பாக்குறேன்.
ரெண்டு பேர் முடி, ரெண்டு பேர் முடி.
ஆறு ஆறு போட சொல்லிட்டோம். ஆ ஜல்லி ஆறு.
பெரியப்பா மேஸ்திரி காடாமலுக்கு போறானுங்க. பெட்ரோல் வாங்கிட்டா அவருக்கு தான்
அப்படியே பாஸ் பண்ணிட்டு மேலே ஏறு ப்ரோ. வீடியோ கால்
லைவ்டா.
விடு விடு, அவரு அவர் தராங்க.
லைவ்
நம்ம சேனல் லைவ். மேலே யார் இருக்குது?
மேலே அஜி இருக்கா? வேலை செய்யுது.
சேனல் செக் பண்ண வருதா? வருதா சார்?
நானும் சச்சின் அண்ணா ரூபினு ஆஸ்மியா
இது நேச்சுரல் லைஃப் போயிட்டுருக்கு எல்லாருக்குமே. ஸோ இன்றைக்கி நம்ம புதிய ஆலயத்தில் சாக்ரிஸ் மொத மொத ஒட்டு மொத ஒட்டு சாக்ரிஸோட ஒட்டு போயிட்டுருக்கு. ரெண்டு பக்கமும் இந்த பக்கம் மேலே நிற்கிறாங்க பாருங்கள். ஸோ இது வந்து சாக்ரிஸ் சாக்ரிஸ் ரூம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டுறோம் தை ஒன்றாம் தேதி. இது ஒரு ரூமு, இந்த பக்கம் ஒரு ரூமு, சாக்ரிஸ் ரூமு. இது நடு சாலை.
அதுக்கடுத்து இந்த பில்லர்ஸ் இருக்கிற இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இது அடுத்த ஒட்டி இந்த மாதத்துல ஒட்டிடுவாங்க. இப்போ இந்த காட்டுற இந்த இடம் தான் இப்போ ஆல்டர் மொத்தம் மொத்தம். ஸோ டூம் வரைய போகிற இடம் இந்த இடம். நம்மளோட பெரிய கேமரா யூஸ் பண்ண முடியல. ஸோ அதனால் ஃபோன் கேமரா லைவ் போயிட்டுருக்கு. காலையிலே பூசை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கெடா வந்துருச்சுட்டு அடுத்து காலைல எட்டு மணிலேருந்து போயிட்டுருக்கு.
என்ன ப்ரோ எதுவும் பேசலையா?
அப்படிதுடா. ஸோ இது வந்து சாக்ரிஸ் ரூம் தான் நம்ம ஒட்டுறோம் நம்ம. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஒட்டு. சாக்ரிஸ் ரைட் அண்ட் லெஃப்டில் ஒரு ரூம் இருக்கும். ஸோ அந்த ரெட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒட்டுறோம் நம்ம. ஸோ தூய அற்புத ஆலயத்தோட மொதல் ஒட்டு டாப் ஆங்கிலும் கொஞ்ச நேரத்தில் காட்டுறேன் நான்.
யோ, அந்த வாழை மட்டை எடுத்து வந்து மேலே ஏத்து. போ, ரெண்டு மட்டை மட்டும் எடுத்து போ. ரெண்டு மட்டும் தான், அதிகமா இல்ல. மேலே ஏற்றி விடு. ரெண்டு மட்டும் தான். ஜியே ஜியே, அங்க சுத்தி இருக்கு, எடுத்து போடா கீழே.
மேலே வழி, மேலே போகிறதுக்கு வழி
இது இதில் என்ன கம்பி கட்டின மாதிரி போதுமா? என்ன வேணுமா?
அப்படியே அப்படியே காட்டு, நான் மேலே போயிட்டு கேட்குறப்படி.
கொஞ்சம்
இருப்பானா அவன்? அவன் தெரிய மாட்டான்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. சுத்தி காட்டுறா.
தலைவர் தான் இருக்கிறாரு.
மேலே கூட.
ஐயா ஐயா அப்படியே அப்படியே.
ஸோ டாப் ஆங்கிள் தான் இந்த வியூ இது. இப்போ நான் நிற்கிறத கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பெரிய சுருவம் சிலுவை வைப்போம்ல, அந்த இடத்துல நிற்கிறேன். அங்கேருந்து போய் நான் காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இது நான் இப்போ காட்டுறது உங்களுக்கு நடுசால. இந்த பக்கம் இடது பக்கம், இது வலது பக்கம். இப்போ வலது பக்கம் இருக்கிற சாக்ரிஃபைஸ் ரூம் தான் ஓட்டுறாங்க. மேலே கலவை போயிட்டுருக்கு. மேலே இருக்கிற எல்லாருமே பொதுமக்கள் தான். இதில் இன்னும் யாருக்கும் கூலின்றது யாருக்குமே கொடுக்கல. முக்கியமான இதுனாக்கா மொதல் ஓட்டு ஓட்டுறோம். இது வரைக்கும் யாருக்குமே கூலி அப்படின்னு சொல்லி கொடுக்கவே இல்லை. எல்லாம் பொதுமக்களும் பங்கு தந்தையுடைய ஒத்துழைப்பு மட்டும் தான் நடக்குது. பங்கு தந்தை தான் தேடிட்டு இருக்கோம் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு. ஏன்னா கூட்டத்தில் எங்கேருந்து களை எடுத்து கொடுக்குறாருன்னு தெரியல. இது நாம் செய்கிற பணியோட வெற்றியோட மொதல் புள்ளி இது. இருபது ஆண்டு காலமாக கோயில் கட்ட முடியாது, செய்ய மாட்டாங்க அப்படின்னு இதை உடச்சி நம்மளாலே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிகிட்டு இருக்கோம். இந்த பக்கம் இந்த காலம் வச்சுருக்காங்க பாருங்க. இதுதான் நம்முடைய ஃபஸ்ட்டு இருந்த அந்த டூமு அதோடைய மாடல் வரைய போகிற இடம். அதுவும் ஒட்ட போகிறோம். இது இடது பக்கம், இது வலது பக்கம். இந்த இதுதான் சாக்ரிஸ். ரெண்டுமே இதுவுமே ரெண்டுமே சாக்ரிஸு. பின்னாடி இருக்கிற ரூம் இப்போ நான் நிற்கிற உயரத்தோட அளவு பதினஞ்சு அடி நிற்கிறோம். இதுக்கு மேலே இன்னும் போகுது. மொத்தம் இந்த ரூஃப் தரையிலேருந்து முப்பது அடி கணக்கு வச்சுருக்கோம். தரைன்னு சொல்கிறது கீழே த தளம்லாம் போட்டு தரை ஃபுல்லாக முடிச்சு அதுக்கப்புறம் நம்ம ஒட்டுற ரூஃபோட ஹைட்டு வந்து முப்பது அடி தரையிலேருந்து. இப்போ இந்த லைவ் கட் ஆகி இன்னொரு லைவ் வரும்.